ஆங்கிலேயர்கள் நம்ம எல்லாருமே அடிமையாக்கணும்னு நினைச்ச போது அவங்கள பார்த்து பயந்து நடுங்கின நபர்களுக்கு நடுவுல தைரியமா எதிர்த்து நின்று போராடின ஒரு பெண் தான் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரை பத்தி இந்த பதிவுல விரிவாக பார்க்கலாம் வாங்க. வேலுநாச்சியார் இந்தியாவோட முதல் பெண் விடுதலை போராட்ட வீரர். இவங்க 1730வது வருஷம் ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதிக்கும் சக்கந்தி முத்தாத்தாளுக்கும் ஒரு பெண் குழந்தையா பிறந்திருக்காங்க. வேலுநாச்சியார் பெண்ணாக இருந்தாலுமே முத்து விஜய ரகுநாத சேதுபதி இவங்களை ஒரு ஆண் வாரிசா தான் வளர்த்திருக்காங்க. வேலுநாச்சியார் பல மொழிகளிலும் பல ஆயுத பயிற்சிகளிலும் கை தேர்ந்தவங்க. பருவ வயது அடைஞ்சதுக்கு அப்புறம் 1747வது வருஷம் சிவகங்கை சீமை மன்னர் முத்து வடுகநாத தேவரை திருமணம் பண்ணியிருக்காங்க. திருமணம் நடந்த கொஞ்ச நாள்லேயே, அதாவது 1772வது வருஷமே சிவகங்கை படைகளுக்கு எதிராக வந்த பெஞ்சர் படை நடத்தின போர்ல ராஜமுத்து வடுகநாதரும் அவருடைய வீரர்களும் இறந்துட்டாங்க. ஆங்கிலேயர்களுடைய நவாப் படையும் பரிபூர்ண தன்னுடைய ஆட்சியையும் கைப்பற்ற ஹைதர் அலியோட உதவியால நவாப்பையும் ஆங்கிலேயர்களையும் தன்னோட ஊரை விட்டு விரட்டியிருக்காங்க. 50வது வயசுல தன் கணவனை கொன்றவர்களை பழிவாங்க வேலுநாச்சியார் சிவகங்கையை சிறப்பாக ஆட்சி புரிஞ்சிருக்காங்க.